எல்லாருக்கும் வணக்கம். THINK AND GROW RICH அப்படிங்கிற ஒரு கிளாசிக் புத்தகத்தோட ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நாம அலசி ஆராய்ஞ்சிட்டு வர்றோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு மிக மிக முக்கியமான கான்செப்டை பத்தி பேச போறோம். வாங்க உள்ள போகலாம். சரி, முதல்ல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். எப்போவாச்சும் இப்படி யோசிச்சிருக்கீங்களா? நம்மகிட்ட ஒரு பிரமாதமான திட்டம் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்த முடியாம அப்படியே முடங்கி போயிடுச்சேன்னு. THINK AND GROW RICH புத்தகத்தோட ஆசிரியர் சொல்றாரு, அங்க மிஸ் ஆகுற அந்த ஒரு விஷயம் பவர், அதாவது சக்தி. அப்போ இந்த புத்தகம் சொல்ற அந்த சக்தினா என்ன? அது வெறும் உடம்புல இருக்கிற பலம் மட்டும்தானா? இல்லவே இல்ல. வாங்க அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு விரிவா பார்க்கலாம். ஆசிரியர் இத ரொம்ப அழகா விளக்குறாரு. சக்திங்கிறது வெறும் பலம் கிடையாது, அது ஒரு குறிக்கோளை அடையறதுக்காக ரொம்ப புத்திசாலித்தனமா வழிநடத்தப்படுற ஒழுங்கமைக்கப்பட்ட அறிவு. இங்க ஒழுங்கமைக்கப்பட்ட புத்திசாலித்தனமா வழிநடத்தப்படுற இந்த ரெண்டு வார்த்தைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. நம்ம கிட்ட எவ்வளவுதான் சூப்பரான திட்டங்கள் இருந்தாலும் சரி, அதை செயல்படுத்துறதுக்கு தேவையான சக்தி நம்ம கிட்ட இல்லைன்னா அந்த திட்டங்கள் எல்லாமே வெறும் காகிதம்தான். அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. ஓகே, அப்போ இந்த சக்திய நம்ம எப்படி அடையிறது? தனியாவே போராடி கிடைக்குமா? இல்ல. இதுக்காக இந்த புத்தகம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கை நமக்கு அறிமுகப்படுத்துது. ஆசிரியர் அதுக்கு வச்சிருக்கிற பேரு தான் மாஸ்டர் மைண்ட். அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிக்கோளை அடையணும்னு ரெண்டு இல்ல அதுக்கு மேல இருக்கிறவங்க ஒன்னா சேரணும், அவங்களோட அறிவையும் முயற்சியும் ஒன்னா இணைக்கணும். ஆனா இங்க ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன் இருக்கு. அதுதான் அந்த நல்லிணக்கம் உணர்வு, ஒரு ஹார்மனி. அந்த இணக்கம் தான் இதோட திறவுகோலே. இந்த புத்தகத்தோட அத்தியாயம் ரொம்ப ஆணித்தரமா ஒரு விஷயத்த சொல்லுது. என்னன்னா, எந்த ஒரு தனி மனுஷனும் இந்த மாஸ்டர் மைண்ட் குழுவோட உதவி இல்லாம மிகப்பெரிய சக்தியை அடையவே முடியாது. இது கிட்டத்தட்ட ஒரு விதி மாதிரின்னு சொல்றாரு. இந்த மாஸ்டர் மைண்ட் கொள்கையோட ஸ்பெஷாலிட்டியே அது ரெண்டு விதமான சக்திகளை உருவாக்குறது தான். ஒன்னு நமக்கு வெளியில தெரியும், இன்னொன்னு ரொம்ப நுட்பமானது. அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம் பொருளாதார நன்மை, அதாவது எக்கனாமிக் அட்வான்டேஜ். ஒரு குரூப்பா சேரும்போது நமக்கு கிடைக்கிற ஆலோசனைகள், புது புது தொடர்புகள், எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்றது, இதெல்லாம் நம்மால ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். ஆனா ரெண்டாவதா ஒன்னு இருக்கு பாருங்க, அதுதான் சைக்கிக் ஃபினாமினன். சைக்கிக் ஃபினாமினன்னா அதாவது ஒரு உளவியல் நிகழ்வு. இதுதான் ரொம்ப ஆழமான, ரொம்ப நுட்பமான ஒரு சக்தி. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு மனசுங்க இணக்கமா ஒன்னு சேரும்போது அங்க மூணாவதா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உருவாகுதாம். அது ஒரு மூணாவது மனசு மாதிரி செயல்படும். அதாவது 1 + 1 2 இல்ல, அது மூணாவோ இல்ல அதை விட அதிகமாவோ மாறுற ஒரு மேஜிக் நடக்குது. இது உண்மையிலேயே ரொம்ப ஆழமான ஒரு விஷயங்க. வேணும்னா நம்மளோட இந்த கலந்துரையாடல்ல இந்த ஒரு பகுதியை மட்டும் திரும்ப ஒரு தடவை கேட்டு பாருங்க. அப்போதான் அதோட ஆழம் புரியும். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு டார்ச் லைட்ல ஒரே ஒரு பேட்டரி போட்டா கிடைக்கிற வெளிச்சத்துக்கும் 4 பேட்டரி போட்டா கிடைக்கிற வெளிச்சத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரிதான் ஒரு மூளை யோசிக்கிறதை விட பல மூளைகள் ஒன்னா நல்லிணக்கத்தோட யோசிக்கும் போது அதோட சிந்தனை ஆற்றல் பல மடங்கு அதிகமா இருக்கும்.
இதெல்லாம் கேட்க தத்துவ மாதிரி இருக்கலாம். சரி, இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ஆசிரியர் கொடுக்கிற சில அசைக்க முடியாத உதாரணங்களை இப்ப பார்க்கலாம். முதல்ல, ஒரு காலத்துல உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரரா இருந்த ஆண்ட்ரூ கார்னகி ஒரு பெரிய எஃகு சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவர். அவர் ரொம்ப வெளிப்படையா என்ன சொன்னார் தெரியுமா? தன்னோட மொத்த சொத்துக்கும் காரணம் சுமார் 50 பேரை கொண்ட தன்னோட மாஸ்டர் மைண்ட் குழுதான் அப்படின்னு சொன்னாரு. அடுத்ததா ஹென்றி ஃபோர்டு. அவரோட மேதை நண்பர்களான தாமஸ் எடிசன், ஃபயர்ஸ்டோன் இவங்களோட சேர்ந்து ஒரு மாஸ்டர் மைண்ட் குழுவை உருவாக்குனாரு. அது மூலமா கிடைச்ச சக்தியை வச்சுதான் தன்னோட ஆரம்பகால வறுமையையும் தடைகளையும் ஜெயிச்சாரு. கடைசியா இந்த புத்தகம் மகாத்மா காந்தியையே உதாரணம் காட்டுது. யோசிச்சு பாருங்க, எந்த ஆயுதமும் இல்ல, பணபலமும் இல்ல, ஆனாலும் அவர் எப்படி உலகத்தோட மிக சக்தி வாய்ந்த மனிதர்கள்ல ஒருத்தரா ஆனாரு? 200 மில்லியன் மக்களோட மனசையும் உடலையும் ஒரே நோக்கத்துக்காக ஒரு நல்லிணக்கத்தோட ஒருங்கிணைச்சாரு. அதிலிருந்து கிடைச்சதுதான் அந்த அளப்பரிய சக்தி. சரி, இந்த மாஸ்டர் மைண்ட் கொள்கையெல்லாம் ஓகே, இதெல்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்? இதை விளக்குறதுக்கு ஆசிரியர் ஒரு அருமையான உருவகத்தை பயன்படுத்துறாரு. ஒரு பெரிய சக்தி ஓடை போற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்கன்னு இந்த புத்தகம் சொல்லுது. இந்த ஓடை வேற ஒன்னும் இல்ல, உங்களோட சிந்தனை ஓட்டம்தான். அந்த ஓடையோட ஒரு கரை நம்பிக்கை, அன்பு, ஆர்வம் இந்த மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்களால ஆனது. நீங்க அந்த பக்கத்துல இருந்தீங்கன்னா அது உங்களை ஆட்டோமேட்டிக்கா செல்வத்தை நோக்கி கூட்டிட்டு போகும். இன்னொரு கரை இருக்கு பாருங்க, அது பயம், சந்தேகம், பொறாம இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களால ஆனது. அந்த பக்கம் உங்களை தோல்வியையும் வறுமையையும் நோக்கி இழுத்துட்டு போகும். இங்க தான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வறுமைக்கு உங்க உதவி எதுவுமே தேவையில்லை. அது ரொம்ப தைரியமா தானாவே உங்களை தேடி வந்துடும். ஆனா செல்வம் அப்படி கிடையாது. அது ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளது. நீங்க தான் தெளிவான திட்டங்களோட, தீவிரமான ஆசையோட முயற்சி செஞ்சு அதை ஈர்க்கணும். இப்போ உங்களுக்கு புரியுதா? அந்த வாழ்க்கை ஓடையில நீங்க விரும்புற செல்வத்தோட கரைக்கு போக இந்த மாஸ்டர் மைண்ட் கொள்கை தான் உங்க கையில இருக்கிற துடுப்பு. இப்போ முடிவு உங்க கையில தான். உங்க பயணத்துல உங்க மாஸ்டர் மைண்ட் குழுவுல நீங்க யார சேர்த்துக்க போறீங்க? உங்களோட சிந்தனைகளை யாரோட பகிர்ந்துக்க போறீங்க?
இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. THINK AND GROW RICH புத்தகத்தோட அடுத்த அத்தியாயத்தோட அலசல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.